வணக்கம், welcome to AJC ACADEMY. So இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா Tamil Eligibility Test பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ Tamil Eligibility Testல நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் வந்து கவர் பண்ண போகிறோம்னா வழுவுச் சொற்களை நீக்குதல். ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டேபிள் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து வழுவுச் சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்கோ அது ஃபுல்லாக இந்த டேபிளில் வந்து இந்த காலத்தில் வந்துருக்கும். இந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா திருத்தம். ஸோ வழுவு சொல்லேருந்து மாற்றி கரெக்டான தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்ற அந்த திருத்தமான சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த காலமில் வந்து இருக்கும். ஸோ அப்போ வழுவுச் சொற்களை நீக்குதல், அப்போ இந்த வழுவு சொல் இல்லாத தமிழ் சொற்கள்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சொல் வந்து என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸோ அகண்ட அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சொல்வோம்னா, அந்த அகண்ட அப்படின்ற இந்த வலுவு சொல்லை நம்ம எப்படி சொல்வோம்னா அகன்ற அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் அங்கிட்டு அப்படின்னா அதை வந்து அங்கு அப்படின்னு வந்து சொல்லணும். அஞ்சுனா ஐந்து, அடையாளம்னா அடையாளம், அடமலைனா அடைமலை, அடமானம்னா அடைமானம், அடிச்சுட்டா அப்படின்னா அடித்து விட்டால், அண்ணா கயிறுனா அரைஞான் கயிறு, அப்பாவினா அற்ப ஆவி, அப்பளம்னா அப்பளம், அத்தினா அத்தனை, அதுவல்லனா அது வன்று, அதுக்கொருனா அதற்கொரு, அமக்கலம்னா அமர்க்களம், அம்மாசினா அம்மாவாசை, அருவருப்புனா அருவருப்பு. இந்த ரூ வந்து பார்த்தோன்னா ரெண்டுமே வந்து சேம் ப்ரொனவுன்சேஷன் தான், பட் ஆனால் இந்த லெட்டர் மட்டும் சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த ரூ, இது வந்து இந்த ரூ. ஸோ அதனால் இந்த அருவருப்புக்கு ரெண்டுமே வந்து ப்ரொனவுன்சேஷன் சேம் தான், ஆனால் அந்த ஸ்பெல்லிங் மட்டும் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அடுத்து அருவாமனைனா அரிவாள்மனை அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு அருகாமையில்னா அருகில்னு வந்து சொல்லணும். அவரக்கானா அவரைக்காய் அப்படின்றது தான் வந்து சரியான தமிழ் சொல். அதுக்கப்புறம் அவுத்திக்கீரைனா அகத்திக்கீரை அப்படின்னு வந்து சொல்லணும். அவங்க அப்படின்றத நம்ம வந்து வலுவு சொல்ல வந்து சொல்கிறோம். அதை வந்து எப்படி சொல்லணும், தூய தமிழில் வந்து எப்படி சொல்லணும்னா அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லணும். அவுந்து அப்படின்னா அவிழ்ந்து, அவிழ்ந்து அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு அவைகள்னா அவை, அலமேலு மங்கைனா அலர்மேல் மங்கை, அழும்புனா அழிம்பு, அல்லனா அன்று, அழகுனா அழகு. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ரெண்டும் சேம் ப்ரொனவுன்சேஷன் தான், பட் ஆனால் ஸ்பெல்லிங் மட்டும் வந்து சேஞ்ச் ஆகும், அந்த லா வந்து சேஞ்ச் ஆகுது. நெக்ஸ்ட்டு அநியாயம்னா அநியாயம் தான். ஸோ வந்து ரெண்டுமே வந்து சேம் ப்ரொனவுன்சேஷன், பட் ஆனால் இங்கே நீ மட்டும் வந்து சேஞ்ச் ஆகுது. இங்கே வந்து ரெண்டு சுழி நீ, இங்கே வந்து இந்த நீ வந்து வருது. அநியாயம்னா அநியாயம். நெக்ஸ்ட்டு அனுப்புனர்னா அனுப்புனர். இதுலேயும் பார்த்தோன்னா இந்த நா வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரியும் ஸோ கேட்பாங்க. ஸோ ப்ரொனவுன்சேஷன் வந்து சேமாக வந்திருந்தாலும் பட் ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஸ்பெல்லிங்ஸ் வந்து வேரி ஆகிருக்கும். அதனால் அதை வந்து கவனித்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அனுப்புனர்னா இந்த நா வராது, இங்கே வந்து அது வந்து வலுவு சொல்லு, சரியான தமிழ் சொல்லுதுன்னா இந்த நா தான் வந்து வரணும். அடுத்து ஆச்சு அப்படின்னா ஆயிற்று, ஆச்சினா ஆட்சி, ஆத்தங்கரைனா ஆற்றங்கரை, ஆத்திற்குனா ஆற்றிற்கு, ஆத்துக்குன்னா அகத்துக்கு, ஆம்பிள்ளைனா ஆண் பிள்ளை, ஆர்த்தினா ஆரத்தி, இங்கிட்டுனா இங்கு, இசுனா இழு, இடது பக்கம்னா இடப்பக்கம் அப்படின்னு வந்து சொல்லணும். இடதுகைனா இடக்கை, இடதுபுறம்னா இடப்புறம் அப்படின்றத தூய தமிழ் சொற்கள். நெக்ஸ்ட்டு இடை போடு அப்படின்னா அதை வந்து எப்படி சொல்லணும்னா எடை போடு அப்படின்னு வந்து சொல்லணும். இடைஞ்சல்னா இடைஞ்சல், இத்தினைனா இத்தனை, இத்தினா இத்தனை. ஸோ இத்தினை அப்படின்னாலும் இத்தினாலும் இத்தனை தான் வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு இத்து போதல் அப்படின்னா இற்று போதல், இறைச்சினா இறைச்சி, இரும்பல்னா இருமல், இளநீனா இளநீர், இவையன்றுனா இவை அல்ல, இன்னிக்கினா இன்றைக்கு, இன்னும்னா இன்னம், ஈர்க்கலினா ஈர்கொல்லி, உசிர்னா உயிர், உசுப்புதல்னா எழுப்புதல், உடைமைனா உடைமை, உடம்படுக்கைனா உடன்படுக்கை அப்படின்னு வந்து சொல்லணும். உத்திரவுனா உத்தரவு, உந்தன் அப்படின்னா அதை எப்படி சொல்லணும்னா உன்றன் அப்படின்னு வந்து சொல்லணும். உரிச்சி அப்படின்னா உரித்து அப்படின்னு வந்து சொல்லணும். உளுந்துனா விழுந்து, உலர்ந்துனா உலர்ந்து, ஊரணினா ஊருணி, ஊர் சுத்து அப்படின்னா உகிர் சுற்று, எகனைனா எதுகை, எடஞ்சல்னா இடைஞ்சல், எடக்குனா இடக்கு, எண்ணெய்னா எண்ணெய். ஸோ எண்ணெய் எண்ணெய் இது ரெண்டுமே ப்ரொனன்சியேஷன் வந்து சேம் தான். பட் ஆனால் பார்த்தோன்னா எண்ணெய் வந்து இந்த நெய் வந்து நே வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு எத்தனினா எத்தனை, எதுகள்னா எவை, எந்தன்னா என்றன், இறைச்சினா இறைச்சி, எல்லோரும்னா எல்லாரும், எல்கைனா எல்லை, எலுமிச்சம்பழம்னா எலுமிச்சம்பழம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஒசத்தினா உயர்வு, ஒண்டியாய்னா ஒன்றியாய், ஒண்டி குடித்தனம்னா ஒன்றி குடித்தனம், ஒத்தடம்னா ஒற்றடம், ஒட்டரைனா ஒட்டடை. ஸோ ஓ தான், ஓ கிடையாது. ஒட்டரைனா ஒட்டடை, ஒன்பதுனா ஒன்பது அப்படின்னு வந்து சொல்லணும். உயர்வுனா உயர்வு, ஒருவல்னா ஒருத்தி, ஒருத்தன்னா ஒருவன், ஒரு கால்னா ஒரு கால், கன்றாவினா கண்ணராவி, கண்ணாலம்னா கல்யாணம். நெக்ஸ்ட்டு கண்ணாம்பூச்சி. கண்ணாம்பூச்சி அப்படின்றத எப்படி சொல்லுவோம்னா கண்ணாம்பொத்தி அப்படின்னு வந்து சொல்லணும். கடக்கால்னா கடைக்கால், கடப்பாறைனா கடப்பாறை. ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த ரா வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் வந்து கட்டிடம்னா கட்டடம், கத்திரிக்காய்னா கத்தரிக்காய், கத்திரிக்கோள்னா கத்தரிக்கோல், கம்மாய்னா நம்ம எப்படி சொல்லணும்னா கண்மாய் அப்படின்னு வந்து சொல்லணும். கரம்னா கரம், இந்த ரா வந்து சேஞ்ச் ஆகுது. கரடுனா கரடு, அது வந்து ரா வந்து சேஞ்ச் ஆகுது. கயறு அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கயிறு அப்படின்னு வந்து சொல்லணும். கற்பூரம் அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கற்பூரம் அப்படின்னு வந்து சொல்லணும். கருவேற்பிள்ளை அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கருவேப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்லணும். கருப்பட்டி அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கரும்பு கட்டி அப்படின்னு வந்து சொல்லணும். கவுளி அப்படின்னா கவலி. கவுனினா கவனி. களிக்கூறுங்கள்னா களிக்கூறுங்கள். ஸோ வந்து கூறுங்களில் ரூ வந்து வேரியாகும். நெக்ஸ்ட்டு கலட்டுனா கலற்று. காவானா கால்வாய். காக்கானா காக்கை. காத்துனா காற்று. காத்தாலேனா காலையில். கிடாய்னா கடா. கிராணம்னா கிரகணம். கீனினா கீரி. கீத்துனா கீற்று. குடக்கூலினா குடிக்கூலி. குளிப்பாட்டினா குளிப்பாட்டி. குறவலைனா குரல்வளை. குறும்புனா குறும்பு. ஸோ இந்த ரூ வந்து வேரி ஆகுது. நெக்ஸ்ட்டு குலோனா கிலோ. கெடிகாரம்னா கடிகாரம். அடுத்து கிடைக்காது அப்படின்னு கிடைக்காது அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லணும். கெவுளினா கவுளி அப்படின்னு வந்து சொல்லணும். கிழவன்னா கிழவன். கைமாறு அப்படின்னு எப்படி சொல்லணும்னா கைமாறு அப்படின்னு வந்து சொல்லணும். குரங்கு அப்படின்றத எப்படி சொல்லணும்னா குரங்கு அப்படின்னு வந்து சொல்லணும். குழந்தை அப்படின்றத எப்படி சொல்லணும்னா குழந்தை அப்படின்னு வந்து சொல்லணும். கோடாலி அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கோடாரி அப்படின்னு வந்து சொல்லணும். கோர்வை அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கோவை அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு கோர்த்து அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கோத்து அப்படின்னு வந்து சொல்லணும். கோர்த்தான் அப்படின்றத எப்படி சொல்லணும்னா கோத்தான் அப்படின்னு வந்து சொல்லணும். சதைனா தசை. சந்தனம்னா சந்தனம் தான். ஸோ அதில் பார்த்தோன்னா நான் வந்து வேரி ஆகுது. இங்கே வந்து 2 சொல்லினா அங்கே வந்து 3 சொல்லினா வந்திருக்கு. ஸோ அதனால் அதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சம்பந்தம் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா சம்பந்தம் அப்படின்னு வந்து சொல்லணும். சமையல் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா சமையல் அப்படின்னு வந்து சொல்லணும். சாம்பிராணி அப்படின்றது எப்படி சொல்லணும்னா சாம்பிராணி அப்படின்னு வந்து சொல்லணும். சாயங்காலம் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா சாயுங்காலம் அப்படின்னு சொல்லணும். சாணினா சாணம். சாத்துனா சார்த்து. சிகப்புனா சிவப்பு. சித்தரித்தல்னா சித்தரித்தல். சிலதுனா சில. சிலவுனா செலவு. சில்லறைனா சில்லறை. சில பார்த்தோன்னா ரா வந்து வேரியாகும். சிறுவாடு அப்படின்றத நம்ம எப்படி சொல்வோம்னா சிறுபாடு அப்படின்னு வந்து சொல்லணும். சீயக்காய் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லணும்னா சிகைக்காய் அப்படின்னு வந்து சொல்லணும். சுதந்திரம் அப்படின்றத எப்படி சொல்லணும்னா சுதந்திரம் அப்படின்னு வந்து சொல்லணும். சும்மா இரு அப்படின்றத எப்படி சொல்வோம்னா சும்மா விரு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுவற்றில்னா சுவரில். சுவருனா சுவர். சோத்துப்பானைனா சோற்றுப்பானை. தங்கச்சினா தங்கை. தண்ணினா தண்ணீர். தட்பவெப்பம்னா தட்ப வெப்பம். தடுமாட்டம்னா தடுமாற்றம். தமையன்னா தமையன், தலகாணினா தலையணை, தலைகாணி அப்படின்றது தலையணை அப்படின்னு வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு தவக்கலை அப்படின்றத தவளை, தாப்பால் அப்படின்றது தாழ்பால், தாவாரம்னா தாழ்வாரம், திருவாணி அப்படின்றது திருகாணி, திரேகம் அப்படின்றது தேகம், திண்ணீர்னா திருநீர், துகைனா தொகை. நெக்ஸ்ட்டு துடப்பம்னா துடைப்பம், துவக்கம்னா தொடக்கம், துடங்குதல்னா தொடங்குதல், துவக்கப்பள்ளினா தொடக்கப்பள்ளி, துறவுகோல்னா திறவுகோல் அப்படின்னு வந்து சொல்லணும். துளிர்னா தளிர், தேங்காய் முடினா தேங்காய் மூடி அப்படின்னு வந்து சொல்லணும். தேங்காய் மரம்னா தென்னை மரம் அப்படின்னு வந்து சொல்லணும். தேநீர்னா தேநீர். ஸோ இதில் பார்த்தோன்னா நீ வந்து வேரியாகும். தொந்திரவு அப்படின்னா தொந்தரவு அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு தொடப்பம் அப்படின்றத எப்படி சொல்லணும்னா துடைப்பம் அப்படின்னு வந்து சொல்லணும். நஞ்சை அப்படின்றத நன்சை அப்படின்னு வந்து சொல்லணும். நாகரீகம் அப்படின்றத எப்படி சொல்வோம்னா நாகரீகம் அப்படின்னு வந்து சொல்லணும். நாட்கள் அப்படின்றத நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லணும். நாத்தம் அப்படின்றத நாற்றம் அப்படின்னு வந்து சொல்லணும். நாவப்பழம் அப்படின்றத எப்படி சொல்வோம்னா நாவற்பழம் அப்படின்னு வந்து சொல்லணும். நாளி அப்படின்றத எப்படி சொல்லணும்னா நாளிகை அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு 40 அப்படின்றத எப்படி சொல்வோம்னா 40 அப்படின்னு வந்து சொல்லணும். 400னா 400. ஸோ இந்த நூ வந்து வேரி ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நிகழம் அப்படின்னா நீளம், நிரம்பனா நிறைய, நனவுனா நினைவு, நெல் குத்துதல்னா நெல் குற்றுதல், நிலைமைனா நிலைமை, நேத்துனா நேற்று, நோம்புனா நோன்பு, பகல்னா பகல். ஸோ இதில் பார்த்தோன்னா இல்லு வந்து வேரி ஆகும். நெக்ஸ்ட்டு பசும்பால்னா அது எப்படி சொல்வோம்னா பசுப்பால் அப்படின்னு வந்து சொல்லணும். பண்டகசாலை அப்படின்றது எப்படி சொல்லணும்னா பண்டசாலை அப்படின்னு வந்து சொல்லணும். புடவைனா புடைவை, புட்டுனா பிட்டு, பதட்டம்னா பதற்றம், பயிறுனா பயறு, பலதுனா பல, பழுதுனா பழுது. ஸோ இந்த லூ வந்து வேரி ஆகும். நெக்ஸ்ட்டு 12 அப்படின்றத எப்படி சொல்லுவோம்னா 12 அப்படின்னு வந்து சொல்லணும். பாவக்காய் அப்படின்றது எப்படி சொல்லுவோம்னா பாகற்காய் அப்படின்னு வந்து சொல்லணும். பீக்கங்காய் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா பீர்க்கங்காய் அப்படின்னு வந்து சொல்லணும். புஞ்சை அப்படின்றது எப்படி சொல்லுவோம்னா புன்சை அப்படின்னு வந்து சொல்லுவோம். புண்ணாக்கு அப்படின்றது எப்படி சொல்லணும்னா பின்னாக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். புட்டுனா பிட்டு, புனையம்னா பிணையம், புலக்கடைனா புறக்கடை. நெக்ஸ்ட்டு பூசணிக்காய் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா பூசுனைக்காய் அப்படின்னு வந்து சொல்லணும். பீத்தல்னா பீற்றல், பெட்லம்னா பொட்லம், பேதம்னா பேதைமை.
பேத்தினா பெயர்த்தி, பேரன்னா பெயரன், புடைத்தாள்னா புடைத்தாள், புடவைனா புடவை, பொம்பளைனா பெண் பிள்ளை, போரும்னா போதும். நெக்ஸ்ட்டு போறேன் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லணும். மணத்தக்காளி அப்படின்றது எப்படி சொல்லணும்னா மணித்தக்காளி அப்படின்னு வந்து சொல்லணும். மனதுனா மனம், மனதில்னா மனத்தில். மாங்காய் மரம் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா மாமரம் அப்படின்னு வந்து சொல்லணும். மார்வழி அப்படின்றது மார்பு வலி. மானம்னா வானம். முகர்த்தல்னா மோத்தல். முடுக்குனா மிடுக்கு. முந்தானினா முன்தானை. முன்னூறுனா முன்னூறு. முயற்சித்தார் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா முயன்றார் அப்படின்னு வந்து சொல்லணும். முழுங்குனா விழுங்கு. முழித்தான்னா விழித்தான். மெனக்கட்டு அப்படின்னா வினைக்கெட்டு. மென்மேலும் அப்படின்னா மேன்மேலும் அப்படின்னு சொல்லணும். மோர்ந்துனா மோந்து இல்லைன்னா முகந்து. நெக்ஸ்ட்டு ரொம்பனா நிரம்ப. வண்ணத்தி பூச்சினா அது எப்படி சொல்லணும்னா வண்ணத்து பூச்சி அப்படின்னு வந்து சொல்லணும். வத்தல்னா வற்றல். வலது பக்கம்னா வலப்பக்கம். வயறுனா வயிறு. வயசுனா வயது. வாத்தியார்னா உபாத்தியாயர் அப்படின்னு வந்து சொல்லணும். வாய்ப்பாடு அப்படின்றது எப்படி சொல்லணும்னா வாய்ப்பாடு அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு வாழைப்பழம் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லணும்னா வாழைப்பழம் அப்படின்னு வந்து சொல்லணும். விற்கிறான் அப்படின்றத எப்படி சொல்லணும்னா விற்கிறான் அப்படின்னு வந்து சொல்லணும். விசாரி அப்படின்றது உசாவு அப்படின்னு வந்து சொல்லணும். விசிறி அப்படின்றது எப்படி சொல்லணும்னா விசிறி தான். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ரீ வந்து வேரியாகும். விடியங்காட்டி அப்படின்றது எப்படி சொல்லணும்னா விடியற்காலை அப்படின்னு வந்து சொல்லணும். வெண்கலம் அப்படின்றத வெண்கலம். வெண்ணெய்னா வெண்ணெய். விளையாட்டு அப்படின்றத விளையாட்டு அப்படின்னு வந்து சொல்லணும். வெட்டி பேச்சு அப்படின்றத வெற்று பேச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். நெக்ஸ்ட்டு வெயில் அப்படின்றத எப்படி சொல்லணும்னா வெயில் அப்படின்னு வந்து சொல்லணும். வெள்ளாமை அப்படின்றத வேளாண்மை அப்படின்னு வந்து சொல்லணும். வெந்நீர் அப்படின்றது எப்படி சொல்லணும்னா வெந்நீர் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் பார்த்தோன்னா நான் வந்து வேரியாகும். வினை அப்படின்றத எப்படி சொல்லணும்னா வினை அப்படின்னு சொல்லணும். வேண்டாம்னா வேண்டா. வேணும்னா வேண்டும். வேர்வைனா வியர்வை. வேர்க்குருனா எப்படி சொல்லணும்னா வேர்க்குரு தான். ஸோ அதில் பார்த்தோன்னா ரூ வந்து வேரியாகும். நெக்ஸ்ட்டு வைக்கல்னா வைக்கோல் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு வழுவு சொற்களையும் நம்ம வந்து தூய தமிழில் வந்து இந்த மாதிரி திருத்தம் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து சொற்களை வந்து டினோட் பண்ணுறோம். ஸோ அப்போ இந்த வழுவு சொற்கள் டாபிக் ரொம்ப வந்து முக்கியம். ஸோ அப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து இந்த வழுவு சொற்களை நீக்குதல் அப்படின்ற டாப்பிக்கில் முக்கியமான சொற்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த டாப்பிக்கில் Tamil Eligibility Testல அடுத்த டாப்பிக்கோடு உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.